இப்போ நம்ம Rockfort Biocrop நிறுவனத்துலேருந்து எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தோமலை யூனியனில் இருக்க சார். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் கொய்யா பற்றி வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரகம்னு வந்து பார்த்தீங்கன்னா அழகமாக பார்த்து சப்பேட்டா ரகம். இது அழகமாக பார்த்து சப்பேட்டாங்கிற ரகம் வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து இந்த மாதிரி சைனிங்காக இருக்கிறதா அழகமாக பார்த்து சப்பேட்டாவோட ரகம். உங்களுக்கு எல்பாட்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதோட காய் வந்து கூமாச்சியாக இருக்குது. கண்ணு வாங்குற விவசாயி வந்து தெளிவாக பார்த்து நல்லதாக பார்த்து வாங்குங்க. அழகமாக பார்த்து சப்பேட்டா கொய்யாங்கிறோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடர் நடவு முறைக்கு ஏற்ற ரகம். உங்களுக்கு வந்து ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வச்சு ஆறு மாதத்துலேயே வருமானம் தரக்கூடிய ரகம். உங்களுக்கு அஞ்சடிக்கு ஒரு கன்று போடலாம். நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Trichy மாவட்டத்தில் வந்து பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண மதிவாணன் சார் அவரோட ஃபீல்டு தான் பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வாங்க
சார் தான் வந்து மதிவாணன் சார் பிஎஸ்என்எல் ஒர்க் பண்ணி ரிட்டையர்டாக இருக்காரு. அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தோட்டத்தை வந்து பார்த்துக்கிறாங்க. அவரோட இடம் தான் உங்களுக்கு. இப்போ நம்ம நிறுவனத்தில் செடி வாங்கி போட்ட அனுபவத்தை பற்றி சொல்லுவாங்க சார். சொல்லுங்க சார்.
சார், நான் வந்து நான் பிஎஸ்என்எல்ல ஒர்க் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆகி இதை கொஞ்சம் நான் இடத்த வாங்கி ஒரு இருபத்தஞ்சி சென்டில் இருபத்தஞ்சி சென்டில் நான் இந்த கொய்யா வச்சுருக்கேன்.
இந்த செடி எப்படி சார் வாங்கினீங்க நம்ம நிறுவனத்தில் சார்?
நான் வந்து ஒரு இடத்துல காமிச்சாங்க, ஒரு இடத்துல காமிச்சாங்க தனபால்ன்ற ஒரு அக்ரி வந்து காமிச்சார். கா விவசாய விவசாய கண்காட்சியில் பார்க்கல, கண்காட்சியில் பார்த்தேன், பார்த்து
விவசாய கண்காட்சியில் பார்த்தீங்களா சார்? இல்லை Trichy யில் நடந்த விவசாய கண்காட்சியில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பசுமை பசுமை பசுமையுடன் மூலமாக நடந்த விவசாய கண்காட்சியில் சார் நம்ம ஸ்டாலுக்கு வந்திருக்காங்க.
பார்த்து பேசுகிறேன்.
வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஆபீஸ் வந்து பார்த்துட்டு கண்ணு வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்கு ஒரு கண்ணு, மொத்தம் வந்து ஒரு இரநூறு கண்ணு நடவு செஞ்சிருக்கு அட நடவு முறையில். இப்போ இதுல பூ பிஞ்சு எப்போ சார் எடுக்க ஆரம்பிச்சு சார்?
பூ பிஞ்சு வந்து மூணே மாசத்துல வந்துருச்சு.
செடி வச்ச மூணு மாசத்துல வந்துருச்சு.
செடி வச மூணே மாசத்துல பூ வந்துருச்சு.
எத்தனை மாதம் கட் பண்ணி விட்டீங்க சார்?
நான் வந்து ஒரு மூணு மூணு வாட்டி இதை கட் பண்ணியிருக்கேன்.
மூணு டைம் கட் பண்ணி விட்டீங்க.
மூணு படம் கட் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து ஈல்டுக்காக விட்டுருக்குறீங்க.
இப்போ வந்து ஒரு வருஷம் ஒம்பது மாதம் பன்னெண்டு மாதம் ஆச்சு. பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஈல்டு கொடுத்துருக்கேன், ஈல்டு கொடுத்துருக்கேன்.
பன்னெண்டு மாதம் செடி ஆச்சு. ஓகே சார்.
இன்னும் நான் ஈல்டுக்கு எடுக்கல. ஆனால் ஒவ்வொரு காயும் அழகாக நல்லா அவங்க சொன்னதுக்கு மேலேயே, அக்ரி சொன்னதுக்கு மேலேயே அதிகமான ஈல்டு இருக்குது.
பூ பிஞ்சு அதிகமாக எடுத்துருன்னு சொல்றீங்க.
இப்போ அதிகமாக பூ பிஞ்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இப்போ வந்து பூ பிஞ்சு எடுக்க எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் காய் இப்போ வந்து ஈல்டுல இருக்குது. ஈல்டு
இந்த அளவு இப்போ இந்த பார்த்தா மெச்சூர்ல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க இதோட பெருசா வருமா சார்?
ஆமாம்,
கையில் இதோட இதே சைஸ் தான் இருந்துச்சா சார்?
இல்லை இதை விட பெருசு இருந்துச்சு, இதை விட பெருசாக இருந்துச்சு காய்.
காய் இதோட பெருசா வந்துச்சு. அப்ப மூணு பழம் சேர்ந்து ஒரு கிலோ வருங்களா?
ஒரு ரெண்டு பழம் வந்து ஒரு கிலோ வந்துச்சு, ஒரு கிலோ வரைக்கும் வந்து கொடுத்துட்டாங்க சார்.
ஒரு கிலோ வர அளவுக்கு வந்துச்சு. நீங்க இப்ப சார் நம்ம நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா கொய்யா கன்று வாங்கி நட்டுருக்காங்க, பாக்கு கன்று வாங்கி நட்டுருக்காங்க, அடுத்து வேற தென்னை கன்று வாங்கி நட்டுருக்காங்க.
கொடுத்தாங்க. அதில் தென்னை கட்டிருக்காங்க, தென்னை கட்டிருக்காங்க.
மூணு கிராப் நம்மள்ட்ட வாங்கி நட்டுருக்காங்க.
இப்போ
கடந்த ஒரு வருஷமா நம்ம நிறுவனத்துல கஸ்டமரா இருக்காங்க. உங்களுக்கு கஸ்டமர் சேவை வந்து நல்லா சப்போர்ட்டா இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அக்ரியெல்லாம் விசிட் வந்து பாக்குறாங்களா சார்?
வராரு சார். ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த இளையராஜான்ற ஒருத்தர் வருவார்.
வந்து பார்த்து இளையராஜன் மேனேஜர் வந்து ஓகே சார்.
வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு சார் எப்படி இருக்குது, என்ன இருக்குது, எதாவது ப்ராப்ளம் இருக்கா எல்லாம் கேட்பார். கேட்டதுக்கப்புறம் நான் சொல்லுவேன், இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கியா அப்படின்னு. சரி சார் நான் சார்கிட்ட சொல்கிறேன், அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம பண்ணலாம்.
இப்போ நம்ம நிறுவனத்துல செடி வாங்கினது உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு, எப்படி இருக்கு சார்?
இன்னும் நீங்கள் ரொம்ப ஹாப்பி சார், ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆனால் இப்போ வந்தது ரொம்ப ஹாப்பி. அதை விட ஏன்னு கேட்டிங்கன்னா நான் கவாத்துன்னு நினச்சது என்னன்னா,
ஓகே சார். செடியை கவாத்தியம் பண்ற முறையை
முறை வந்து இப்போதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
Okay sir.
எனக்கு அது வரைக்கும் தெரியாது, இந்த விவசாயத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது.
Okay sir.
நான் புதுசாக இதில் அந்த ஃபீல்டுக்கு உள்ளே நான் வந்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணுறீங்க.
மொத மொத ஃபீல்டுக்கே உள்ள வர இது என்னுடைய சொந்த இடம் வந்து இப்போ தான் வாங்கினேன்.
Okay sir. Okay sir. Okay sir.
வாங்கி நான் புதுசாக உள்ள ஈல்டு விவசாயம் தெரியாது, எனக்கு ஆசை.
Okay sir.
Retire ஆகி நான் இது மாதிரி பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு, அதனால பண்ணினேன்.
Okay sir.
அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது தனபால் அக்ரி தான். வேற யார்ட்டையும் போய் நான் என்ன வரைக்கும் நான் வாங்கலை.
Okay sir.
அதனால இந்த கவாத்துன்றது நான் என்ன நினைச்சேன், இந்த காயெல்லாம் பிடுங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி விடணும் போல இருக்கு, கட் பண்ணி விட்டுருன்னு நினச்சிட்டு இது வரைக்கும் நினைச்சேன்.
Okay sir. மொட்டை மொட்டையாக செடியை கட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க. Okay okay sir.
இப்போதான் இப்போதான் கட் பண்றது எப்படின்றத நான் இன்னும் எனக்கு புரியல. ஆனால் ஒரு ரெண்டு மூணு செடியை நான் நான் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வாட்டி பண்ணினதான் எனக்கு சந்தோஷமா.
Okay sir. சார் வந்து கவாத்தி வந்து மொட்டையா கட் பண்ணணும், அதான் ஐ மீன் வந்து காயெல்லாம் பறிச்சதுக்கப்புறம் சுத்தமா துண்டு துண்டா வெட்டணும் தான் வந்து நினைச்சாரு. ஆனா அது வந்து கவாத்தி முறை கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடியில வந்து இப்ப காய் எடுத்திருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த தோர்ல வந்து மூணு பிஞ்சு எடுத்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை கவாத்தியம் பண்ணணும். உங்களுக்கு இதை எப்படி கவாத்தியம் பண்ற பத்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நான் பூ பிஞ்சு இந்த இடத்துல எடுத்திருக்கு பாருங்க சார். இது வந்து தொடர் வருமானம் தரக்கூடிய ரகம்னு சொன்னா இந்த இடத்துல பூ பிஞ்சு எடுத்திருக்கு. இந்த இடத்துல இந்த ஸ்டெம்ல இருந்து ஒரு அரை ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு விட்டு இந்த இடத்துல கவாத்தியம் பண்ணணும். ஏன் கவாத்தியம் பண்ணா இந்த இடத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு பூ எடுத்துருக்கு சார். இதுல மூணு காய் வந்தா கூட இந்த காய் வந்ததுக்கப்புறம் சைடு துளிர் வரதெல்லாம் வரும் உங்களுக்கு. இதுதான் கவாத்திக்கு முறை. இதை வந்து யாரும் விவசாயிட்ட போய் நேரடியாக சொல்றது கிடையாது. இதனாலவே விவசாயிகளுக்கு வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து வருமானம் குறையறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. இதை வந்து நம்ம நிறுவனம் வந்து விவசாயியை போய் பார்த்து நேரடியாக சொல்றோம். ஏன்னா விவசாயி வந்து டெவலப் பண்ணாதான் நிறுவனம் டெவலப் ஆகும், விவசாயி சார்ந்துள்ள எல்லாருமே டெவலப் ஆகிற ஒரு நல்ல நோக்கில தான் சொல்றோம் நாங்க. இது மாதிரி முறையில சொல்லி கொடுக்குற நாங்க எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் வாங்குற கிடையாது சார். நம்ம நிறுவனத்துல வாங்குறவங்களுக்கு செடிக்கு வந்து மூணு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம் sir. One year replacement warranty கொடுக்குறவங்களுக்கு கண்ணு தேவை விவசாய நிறுவனத்தை தொடர்பு பண்ணினா நேரடியாக உங்க இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்போம் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஈல்டு எடுக்கிறாங்க. இப்போ காயை பறிச்சு சாப்பிட்டதுல உங்களுக்கு எப்படி சார் டேஸ்ட் இருந்துச்சு சார்?
அது ஒரு காய் வந்து நல்ல ஒரு துவர்ப்பு துவர்ப்பு இருக்கு.
சோர்ப்பு சார்.
அடுத்தது இனிப்பு இருக்கு, இனிப்பு இருக்கு.
ஓகே சார்.
காய் வந்து நம்ம பல்லு இல்லாதவங்க கூட கடிக்கிற மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ், ஒரு வெள்ளரிக்காய் மாதிரி, ஒரு வெள்ளரி கடிச்சோடனே வெளியே அந்த ஒரு ஒரு மொறுமொறுப்பு ஒரு மொறுமொறுப்போட நல்லா இருந்துச்சு.
சாஃப்டா இருக்கு. ஓகே சார்.
ஆனால் இது வந்து சுகருக்காக வந்து நான் போட்டதே வந்து எனக்கு சுகரு.
Okay sir.
அதனால இந்த சுகர் வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்கலாமே. இப்போ இந்த செடியில் வந்த ஒரு ஒரு ஐம்பது காயை எல்லாத்துக்கும் ஆளுக்கு ரெண்டு காய் கொடுத்துருக்கேன், முத கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க, சந்தோஷம் sir. Okay sir.
கொடுத்து கொடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
Okay sir.
இன்னும் நான் ஈல்டுக்கு நான் வியாபாரத்துக்கு போகல, இனிமே தான் நான் வியாபாரத்துக்கே கொண்டு போக போறேன்.
Okay sir. Okay sir.
இப்போ நீங்கள் நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Okay sir.
ஏன்னா இந்த கவாத்துன்றது என்னன்றது இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா விவசாயத்தை பற்றி தெரிஞ்சது எனக்கு வந்து ரொம்ப இல்லை.
Okay sir.
இப்போ வந்து நம்ம நம்ம சொந்தக்காரர் தான் அவர், நம்ம சொந்தக்காரர் தான்.
Okay sir.
இப்போ வந்து நம்ம தோட்டத்தெல்லாம் நல்லா அழகா, அவருக்கு வயசு எழுபத்தி ஏழு வயசு, ஏழு விவசாயம் எனக்காக வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காரு.
எழுபத்தி ஏழு வயசுல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. Okay sir.
எனக்காக வந்து இதெல்லாம் பண்ணி சரி பண்ணி கொடுக்குறாரு கொடுக்குறாரு.
ஓகே சார்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ என் தோட்டத்தை பார்க்கறதுக்கு, அந்த கொய்யா கண்ணை பார்க்கறதுக்கு சந்தோஷம். ஏன்னா வந்து ஒரு புல் இல்லாம டெய்லி டெய்லி வந்து அப்படியே தண்ணி பாய்ச்சி அப்படியே மட்டமா முதல் வந்து பார் கட்டி இருந்துச்சு.
ஓ பார் கட்டிருந்தீங்க.
இப்ப பார் கட்டி இருந்ததை உடைச்சிட்டு அழகா மட்டமா போட்டு சரி பண்ணியிருக்காரு. எனக்கு சந்தோஷம்.
இப்போ இந்த இரநூறு காயில வந்து சார் எவ்வளோ ஒரு கிலோ எத்தனை கிலோ ஈல்டு எடுக்க நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் என்னை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு ஒரு முந்நூறு முந்நூறு கிலோ நானூறு கிலோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
முந்நூறுலேருந்து நானூறு கிலோ இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
நானூறு கிலோ தாராளமாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ சார் வந்து சாதாரணமாக ஒரு இருபது ரூபாய்க்கு விற்றா கூட ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரும். முந்நூறுலேருந்து நானூறு கிலோங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஈல்டு வந்து ரொம்ப கம்மி. இதே மாதிரி வந்து நல்லா விவசாயம் பண்ணி லாபம் நினைக்கிற விவசாயி நிறுவனத்தை தொடர்பு பண்ணிட்டீங்கன்னா நேரடியாக உங்க இடத்த வந்து பார்த்துட்டு கண்டு பண்ணி கொடுப்போம் சார். நம்ம நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து செடி கொடுத்துட்டு இருக்கோம் சார். அது இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மூணு ஸ்டேட்டுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு கண்ணு தேவை விவசாய நிறுவனத்தை தொடர்பு போகலாம் சார். உங்களுக்கு இது மாதிரி குறைஞ்ச செலவுல அதிக வருமானம் நினைக்கிற விவசாயியா இருந்தா எங்க நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். உங்களுக்கு கண்ணு பண்ணி கொடுக்குறோம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.
ஓகே.